தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு மிகப்பெரிய டேட்டாக்கள் வந்து கிடைச்சிருக்கு. மிகப்பெரிய டேட்டாக்கள் கிடைச்சிருக்கு. viduthalai siruthaigal கட்சியோட நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை எந்த அளவுக்கு டிமெரிட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டிமெரிட் பண்ணுவதற்கு ஒரு குழுவை இறக்கி விட்டுருக்காங்க. ஒரு அஜெண்டாக்களை வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க.
அது தமிழ்நாட்டில் ஐடிங் பல ஐடிங் அது மாதிரி இயங்குதுல்ல, நமக்கு தெரியுமில்ல.
இயங்குது இல்லையா?
ம்
ஆமாம். ஸோ வந்து அந்த அஜெண்டாக்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு மூன்று அஜெண்டாக்கள் வந்து பேச போகிறோம் இன்னைக்கு நம்ம.
ம் சரி
ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எந்தெந்த அஜெண்டால இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது அப்படின்றத அவங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்துக்காகவே முக்கியமாக இன்னைக்கு இந்த காணொலி. சரிங்களா?
சரி.
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங்கும் சரி, அதே மாதிரி பாஜகவுடைய சங்கிகளும் சரி, இவங்க என்ன பண்றாங்கன்னா அண்ணன் திருமா அவர்களுக்கு எதிராக ஒரு முக்கியமாக ஒரு மூன்று அஜெண்டாக்களை வந்து கட்டமைச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அதுல முதல் அஜெண்டா என்ன அப்படின்னா நரேட்டிவ் அஜெண்டா. ரெண்டாவது அஜெண்டா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தனிமைப்படுத்தும் அஜெண்டா.
ஐசோலேஷன்,
ஆமா. மூன்றாவது அஜெண்டா வந்து கரிசன் அஜெண்டா. சரிங்களா?
கரிசன் அஜெண்டா.
ஸோ இந்த மாதிரி ஒரு மூன்று அஜெண்டாவை வச்சு தான் அண்ணன் திருமா அவர்களுக்கு எதிராக களமாடி இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங்கும் பாஜகவுடைய ஐடி விங்கும்.
ம் பிஜேபியோட ஐடி விங் டிவிங்க.
சரிங்களா? ஸோ இதுல வந்து முதல் அஜெண்டா என்ன, நரேட்டிவ் அஜெண்டா, அது என்னன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது தோழர், அண்ணன் திருமா அவர்கள் தன்னுடைய நேரடி எதிரியாக அரசியல் களத்தில் நேரடி எதிரியாக அறிவித்த கட்சிகள் எந்த கட்சிகள்?
ஒன்று பாரதிய ஜனதா, மற்றொன்று பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த ரெண்டு கட்சி மட்டும் தான் நேரடி எதிரி.
ஆமாம், அவங்க சனாதனத்தை ஆதரிக்கிறாங்க, வர்ணாசிரம கோட்பாட்டை ஆதரிக்கிறாங்க, இந்து ராஷ்டிரத்தை ஆதரிக்கிறாங்க.
சரிங்களா? ம் ம்
அதனால என்னுடைய முதல் எதிரி பிஜேபி அண்ட் பாமக அப்படின்றத சொல்லியிருக்காரு.
அப்ப பிஜேபி பாமகன்னு சொல்லிட்டார் அப்படின்னா பிஜேபி பாமகவை தவிர்த்து அவர் எதிர்காலத்துல இந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து மற்ற எந்த கட்சிக்கு வேணாலும் கூட்டணி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு,
கூட்டணியும் போகலாம், இவர் தலைமையில கூட்டணி உருவாகலாம்.
உருவாக்கலாம். அது தவெகவை கூட இருக்கலாம், அதிமுக கூட இருக்கலாம், இதர பின்ன கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், லொட்டு சோக்கு எல்லாத்தையும் இணைச்சு கூட ஒரு புது கூட்டணியை உருவாக்கலாம் உருவாக்கலாம்.
ம் இவர் தலைமையில் ஒரு கூட்டணி கூட உருவாகலாம்.
ஓகேவா? அப்போ வந்து அண்ணன் திருமாவருடைய இலக்கே என்ன அப்படின்னா பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம், அவ்வளவுதான்.
அதான்.
ஓகேவா?
ம்
ஸோ இப்ப இந்த விஷயத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடிவும் சரி, அதே மாதிரி பாஜகவுடைய ஐடிவும் சரி, அவங்க எப்படி யூட்டிலைஸ் பண்றாங்க அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள் உட்காந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அண்ணன் திருமா அவர்கள் வந்து ஒரு சில விமர்சனங்கள் வந்து வைப்பாப்புல.
ஆமாம்
அதாவது அது தவெக இருந்தாலும் சரி, இல்லை அதிமுக இருந்தாலும் சரி, இல்லாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலே வந்து விமர்சனத்தை வந்து வைப்பார்.
ஆமாம். இப்போ இப்போ கூட அல்ல, அதிமுக கூட இந்த பிஜேபி சொல்லுவார், நீங்கள் வந்து அதிமுக வந்து பிஜேபியை சுமந்துக்கிட்டு இருக்கு.
யாராக இருந்தாலும் விமர்சனம் வைக்கிறதா? ஆ ஸோ அந்த மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திமுகவோட ஐடிவும் சரி பாஜகவோட ஐடிவும் சரி, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த விமர்சனத்தை நிரந்தர எதிரி ரேஞ்சுக்கு கட்டமைப்பாங்க.
ஆமாம்,
ஆமா, இப்போ வந்து விசிகா விசஸ் தவெக, V C K versus AIADMK, V C K versus Congress, V C K versus communist, V C K versus இதர பின்ன ஜாதிய கட்சிகள்.
communist.
ஸோ இந்த மாதிரி அண்ணன் திருமா அவர்கள் ஒரு தோழமையோட முன்வைக்கின்ற விமர்சனங்கள் எல்லாத்தையுமே நிரந்தர எதிரி ரேஞ்சுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சமூக வலைத்தளங்களில் சில பெய்டர்ஸ் இருக்காங்க, காசு வாங்கிட்டு உட்காந்து என்ன பண்ணுவாங்கன்னா கட்டமைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ இதன் மூலமா இவங்க என்ன செட் பண்ண விரும்புறாங்க அப்படின்னா, அண்ணன் திருமா அவர்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியே போய்விடக்கூடாது, பாமக பாஜகவை தவிர்த்து வேறொரு அணியை உருவாக்கிவிடக்கூடாது, அந்த மாதிரி உருவாக்குற சூழல் வந்தாலுமே அதற்கு நாம இடம் இடம் தரக்கூடாது.
ஆமாம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா அண்ணன் திருமாவளவன் வந்து விஜய் எப்படி விமர்சனம் பண்ணிருக்காரு பாத்தீங்களா, ஐயகோ அப்படின்னு விட்டு பெருசா பூதாகரமாக்குவாங்க.
அது அது ஒரு விஷயம். இவர் சொன்ன வார்த்தையை எடுத்துக்கிட்டு அட் அ டைமில் அட் அ டைமில் எக்ஸ் தளமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஒரு நூறு சேனலில் ஒரே கருத்தை அப்படியே வெவ்வேறு வடிவத்தில் அவங்க உருவாக்குவாங்க.
ம் ம் ம்
இதுதான் நரேட்டிவ் செக் பண்ணுறது அப்படின்றது.
உருவாக்குவாங்க. ஆ நரேட்டிவ் செட் பண்றது. அதான், அதாவது என்னன்னா அண்ணன் திருமா அவர்களை எல்லாருக்குமே எதிரியா வந்து சித்தரிக்கிறது.
திமுக நேரடியாக முட்டு, நான் என்ன இருக்கிறேன், விஜய் போய் முட்டு, அதிமுக முட்டு, பிஜேபி முட்டு.
ஆ ம்
இப்போ கூட ச மாநாட்டில் வந்து முருகன் மாநாட்டில் வந்து அண்ணாவை வந்தார்.
ம் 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 போராட்டம் பண்ணு, களத்தில் இறங்கு.
எந்த திமுக போய் கேள்வி கேட்டாங்க? அண்ணாவின் அண்ணா வழியில் வந்த த இது பெரியார் வழியில் வந்த அண்ணா, அண்ணா வழியில் வந்த கலைஞர்ன்றான், கலைஞர் வழியில் வந்த தளபதின்றான்.
ம் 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 கேட்க மாட்டாங்க.
அண்ணாவை தாறுமாறா பேசுறானே, என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்க? ஒன்றும் கேட்கல.
ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க இவங்க, அதாவது திருமாவளவன் அவர்கள் நேரடியாக தன்னுடைய எதிரியாக அறிவித்தது என்பது பாமக, பாஜக, இந்த ரெண்டு கட்சி மட்டும்தான்.
பிஜேபி இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும்.
ஆமாம், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். தேர்தல் வேறு நெருங்கி இருக்குது. இந்த மாதிரி நேரங்களில் வந்து பாமக பாஜகவை எந்த அளவுக்கு வேணாலும் விமர்சனம் பண்ணலாம்.
ஆமாம், ஆ
ஆனால் பாமக பாஜகவை தவிர்த்து அண்ணன் திருமா அவர்கள் விமர்சனமாக முன்வைக்கின்ற விடயங்களை அதை ஊதி அதை வந்து பெரிய லெவலில் நிரந்தர எதிரி ரேஞ்சுக்கு சித்தரிக்க கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய நிலைப்பாடு.
அவங்க சித்தரிச்சாலும் நம்ம தெளிவாக இருக்கணும். இந்த இடத்துல
ஆமாம், ஆ அவங்க சித்தரிச்சாலும் நாம தெளிவாக இருக்கணும்.
அந்த டிபேட்ல கலந்துக்கிறாள் கூட அந்த திருமாட்டை கேட்டு இதை பேசலாமா வேணாமான்னு பேசணும்.
ஆமாம்,
வலைக்கு முன்னாடி கல்லை விட்டு எறிஞ்சா என்ன ஆகும்? மீனை பிடிக்க முடியாத தலைவா.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அதான் வலைக்கு முன்னாடி கல்லை விட்டு எறிகிற வேலையை நிறையா பேர் உட்காந்துட்டு பார்க்குறாங்க.
ஆமாம்,
சரிங்களா? நிறைய பேர் உட்காந்து பார்த்துட்டு ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குறது, நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க, கலாச்சூர வேலையெல்லாம் பார்க்குறாங்க.
களைச்சி விடுற வேலை
அதனால் அண்ணன் திரும்ப மறுபடியும் சொல்கிறோம், அண்ணன் திருமா அவர்கள் வந்து தன்னுடைய நேரடி எதிரியாக அறிவித்தது பாமக பாஜக மட்டும்தான்.
பாஜக.
சரிங்களா? ஸோ தேர்தல் நெருங்குகின்ற காலகட்டத்தில் அவர் என்ன வேணாலும் முடிவெடுப்பாப்புல. அந்த முடிவுக்கு நீங்கள் நிரந்தர எதிரியாக கட்டமைக்கின்ற விடயங்கள் எதுவுமே வந்து ஒரு முட்டுக்கட்டையாக நின்றுவிடக்கூடாது அப்படின்றதையும் நம்ம கருத்தில் கொண்டு களமாட வேண்டும். ஸோ வந்து இது வந்து நரேட்டிவ் அஜெண்டா சொல்ல.
ஆமாம்,
ரெண்டாவது வந்து தனிமைப்படுத்தும் அஜெண்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அஜெண்டா வந்து வச்சிருக்கிறாங்க.
என் பாமக ராமதாஸ் செஞ்சதை விடவா அவங்க செய்ய போறாங்க?
பண்றாங்க. அதான் இந்த அஜெண்டா பேர் வந்து தனிமைப்படுத்தும் அஜெண்டா.
ஆ
நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னது நரேட்டிவ் அஜெண்டா, செகண்ட் வந்து தனிமைப்படுத்தும் அஜெண்டா வந்து பண்றாங்க.
ஆ ஆமாம். ஆ
அதாவது அண்ணன் திருமா அவர்கள் வந்து ஒட்டுமொத்தமான விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய ஒரு தலைவர் அவர்.
எல்லா சமூகத்துக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் சிறுபான்மை மக்களாக இருக்கட்டும்,
ஆமா, எல்லா சமுதாய எல்லா சமுதாய ஆமா ஒட்டுமொத்தமா, அதாவது தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் வந்து ஒரு விளிம்பு நிலை சமுதாயமா இருக்கிறாங்களோ, அதாவது பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, யார் யாரெல்லாம் விளிம்பு நிலை மக்களாக இருக்கிறாங்களோ அந்த விளிம்பு நிலை மக்கள் எல்லாத்துக்குமான தலைவர் தான் அண்ணன் திருமாவர்கள். ஸோ இதுதான் என்னன்னா இங்க இருக்க பிரதான கட்சிகள் வந்து பிடிக்கல. அப்ப அவர் வந்து என்னன்னா தனிமைப்படுத்துற வேலையை வந்து பார்க்குறாங்க. இவர் திருமாவளவன் வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கான விளிம்பு நிலை மக்களுடைய தலைவர் வந்து அவர் வந்து அவர் வந்து கிடையாது.
ம்
அவர் வந்து ஒன்லி பட்டியல் சமுதாயத்துக்கான ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி அவர் என்ன பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்தமான தலைவராக இருக்கிறத வந்து அப்படியே பிரிச்சு கூட்டி போய் அவர் பட்டியல் சமுதாயத்துக்கான தலைவர்ன்ற மாதிரி பிம்பப்படுத்துறாங்க. அதனால தான் நிறைய பேர் உட்காந்துட்டு என்ன பண்றாங்க, வேங்க வேலை நடந்துச்சு நீ கேட்டையா, இங்க அது நடந்துச்சு கேட்டையா, இங்க அது நடந்துச்சு கேட்டையா அப்படின்ற மாதிரி அவரை வந்து ஒரு தலித் மக்களுக்கான தலைவராக மட்டும் ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
இவங்க ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு தான் அண்ணன் திருமா வந்து டங்ஸ்டன் பிரச்சனையை கையில் எடுத்தாரு. டங்ஸ்டன்ல வந்து யார் வந்தா?
அது நீ அதை அதைத்தான் அதை நாம தான் கேட்கணும்.
திமுக திமுக வந்து ஒரு பத்தாயிரம் பேர் திரட்டுச்சா?
ஏன்னா நீ வந்து விளிம்புநிலை சமுதாய மக்களுடைய தலைவர், சாரி நீ வந்து பட்டியல் சமுதாய மக்களுடைய தலைவர் ஃப்ரேமிங் பண்றீல, டங்ஸ்டனுக்கு யாரு போறான்னா?
அதுல அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகம் சொன்ன விடயம், இன்னைக்கு அமைச்சர் வேண்டாம் முக்குலத்தோர் சமுதாயத்தா இருக்கலாம், மூர்த்தியை நம்ப கிடையாது அந்த முக்குலத்தோர் சமூகம்.
ம் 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 ம்
அந்த ஊர்ல அரிட்டாபட்டி மக்கள் வந்து நம்பல. இந்த விஷயத்துக்கு சரியான ஆளு திருமாவளவன் மட்டும்தான் நம்ம சொல்லல.
ஆ ஆ
அரிட்டாபட்டியில் வாழக்கூடிய முக்குலத்தோர் சமூகம், அதே மாதிரி முத்திரைய சமூகம் வந்து திருமாவளவன் வந்தா தான் சரியா அதை புரிஞ்சுக்க முடியும், அப்பத்தே நம்ம மேல போட வழக்குகள் திரும்ப பெறும் அப்படின்றத அவங்க சொன்னாங்க.
ம் ம் அந்த போராட்டம் நடந்ததுக்கு அப்புறம் அண்ணன் திருமாவர்கள் டிமாண்ட் பண்றாரு, அது தமிழக அரசு கோரிக்கை வைக்கிறாரு, பதியப்பட்ட வழக்குகள் எல்லாமே திரும்ப பெறணும்னு சொல்றாரு.
டிமாண்ட் பண்றாரு, அல்ல ரத்து செய்யணுன்றாரு,
அதன் அடிப்படையில் வந்து ஏறக்குறைய வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் மேல வழக்கு ரத்து பண்ணாங்க.
ரத்து பண்ணாங்க.
ம்
அந்த அரிட்டாபட்டியில் முக்குலத்தோர் சமுதாயமும் முத்தரையர் சமுதாயமும் அந்த மேடையில் எழுச்சி தமிழன் திருமாவளவன் வந்து இந்த டங்ஸ்டனுக்காக போராட்டத்தில் பேசுவார்ன்றது சாதி நெருக்கம் நிறைந்த பகுதி, சாதி வெறி பிடித்த பகுதி.
ம் ம்
அந்த பகுதியில் அந்த திருமாவளவன் ஏறி அவங்க சிவப்பு கம்பளை விரு விரிச்சு வரவேற்று நீங்க பேசி கண்டீங்கன்னு சொன்ன இடம் அரிட்டாபட்டி.
அதுதான் எங்களுக்கு பிடிக்கல, அதுதான் பிடிக்கல.
இது அவங்களுக்கு வந்து என்னண்டா, இதுல திமுக வந்து இதுல மெயின் ரோல் இல்ல, அதிமுக இல்ல, திருமாவளவன் மெயின் ரோல்.
ம் ம்
இவர் வந்து பப்ளிக்கான ஒரு ப்ரொஜெக்டா தலைவரா மாறுறாரு.
அதான் தோழர், மேலூர் என்பது வந்து மிகப்பெரிய சாதி இறுக்கங்கள் நிறைந்த ஒரு பகுதி.
ஆமா
அந்த பகுதிகளை வந்து பட் இதுங்க முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் முத்தரைய சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அண்ணன் திருமாவர்களை வந்து வரவேற்கிறாங்க அப்படின்னா, வாழ்த்துக்கள் சொல்றாங்க அப்படின்னா, நன்றிகள் சொல்றாங்க அப்படின்னா, அப்ப இவனுக்கு அச்ச வருமா வராதா? ஸோ அதனால தான் என்ன பண்றான்னா, அவன் திருமாவளவன் வந்து ஒட்டுமொத்தமா விளிம்புநிலை சமுதாய மக்களுடைய தலைவர் கிடையாது அவரு, அவர் வந்து வெறும் பட்டியல் சமுதாயத்துக்கான தலைவரா அப்படின்றத தொடர்ச்சியா ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
கண்டிப்பா.
இதுல திமுகவுடைய அபிஷியல் ஐடி விங்கை சார்ந்த நபர்களே என்ன பண்றாங்கன்னா, திருமாவளவன் அண்ணனை வந்து என்ன பண்றாங்கன்னா ஃப்ரேமிங் பண்றாங்க. இதுல இன்னொரு படி மேல போய் என்ன பண்றாங்க தெரியுமா? அவர் பட்டியல் சமுதாயத்துக்கான தலைவர் கிடையாது, அதுலேயும் கூட அவர் பறையர்களுக்கான தலைவர் மட்டும்தான்டான்னு சொல்லி ஃப்ரேமிங் பண்றாங்க. ஸோ வந்து என்னன்னா, ரெண்டாவது வந்து நம்ம பேசுன மாதிரி தனிமைப்படுத்தப்படும் அஜெண்டா. ஸோ இந்த தனிமைப்படுத்தப்படும் அஜெண்டால அண்ணன் திருமாவர்கள் ஒட்டுமொத்த விளிம்புநிலை சமுதாயங்கள் தலைவர் கிடையாது, அவர் வந்து பறையர்களுக்கான தலைவர், அதாவது பட்டியல் சமுதாயத்துக்கான தலைவர், அதுலேயும் கூட ஒரு பறையர்களுக்கான தலைவர் அப்படின்றத தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங்கும் சரி, அதே மாதிரி பாஜகவுடைய சங்கிகளும் சரி, அதை எழுதுறதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமா ஆமா.
சரிங்களா? ஸோ இந்த அஜெண்டாவை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தோழர்கள் வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது ஒரு அஜெண்டா, சரிங்களா?
ம்
ஸோ முதல்ல சொல்லிடுவோம், நரேட்டிவ் அஜெண்டா ஒன்று, செகண்ட் தனிமைப்படுத்தப்படும் அஜெண்டா ரெண்டு, மூன்றாவது வந்து கரிசனம் அஜெண்டா.
இந்த இடத்துல தான் வந்து அண்ணன் திருமாவர்கள் மேல கரிசனம் இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு அவர் வந்து கீழே இறக்கி விடுற வேலையும் பார்ப்பாங்க.
இதை வந்து ஒரு காலத்தில் யாரும் சொல்லுவாங்கன்னா, தலைவர் கலைஞரோட போனீங்கன்னா அவர் புளிய மரம் மாதிரி, புளிய மரத்துக்கு கீழே எந்த செடியுமே வளராது.
ம் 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 ம்
அதனால கலைஞரோட போனீங்கன்னா நீங்கள் வந்து கட்சி வளர்க்க முடியாது. அண்ணன் திருமாவட்டே பல பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ஆமாம். இப்போ சமூக வலைத்தளங்கள்லையும் கூட ஒரு ஒரு சில நம்ம கிளிப்பிங்ஸ்ல வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தோம்.
ஆனால் அந்த அந்த சொல்லி முடிச்சுக்கிறேன், அட்வைஸ் அண்ணன் திருமாட்ட அந்த மாதிரி பண்ணாங்க.
ம் சொல்லுங்க. ம்
ஆனால் அண்ணன் திருமா எப்படின்றது வந்து நமக்கு தெரியும்.
ம் ம்
நூறு கலைஞருக்கு சம திருமா, நூறு கலைஞருக்கு சம திருமா.
ம் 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 ம்
அதனால தான் இன்னைக்கு திமுக ஆட்டம் கண்டுக்கிட்டு இருக்கு. அதே உண்மையான விஷயம்.
ஆ இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல அதில், ஸோ வந்து நம்ம இந்த கரிசன அஜெண்டா சொன்னா தெரியுமா, இந்த கரிசன அஜெண்டாவில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது சமூக வலைத்தளங்களில் சில பேர் எழுதுனதை நான் பார்த்தேன்.
ஆ ஆமாம்.
அதில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் திருமாவளவனை வந்து கீழே இறக்கி விட்டாதீங்க, அவர் இத்தனை ஆண்டு காலத்தினுடைய உழைப்பு, அவரை வந்து நீங்கள் பலவீனப்படுத்திடாதீங்க, நீ அவர் பலவீனப்பட்டார் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடே பலவீனப்படும்.
ம் ம்
அப்போ இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமைகள் இருக்கு இல்லையா, அந்த வன்கொடுமைகள் நிகழ்ந்தாலும் கூட நீ திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்விகள் எழுப்பாத, ஆட்சியாளர்கள் நோக்கி கேள்வி எழுப்பாத. நீ அந்த மாதிரி கேள்வி எழுப்ப ஆரம்பிச்ச அப்படின்னா பட்டியல் சமுதாய மக்களுக்குள்ளேயே வந்து ஒரு அதிருப்திகள் உண்டாகும். அந்த அதிருப்திகள் மூலமாக திருமாவளவன் பலவீனப்படுவாரு. திருமாவளவன் பலவீனப்பட்டார் அப்படின்னா தம் தமிழகம் பலவீனப்படும். அப்ப இவங்க இவங்க நோக்கம் என்னன்னா, பலவீனப்படுறாரேன்ற வருத்தம் கிடையாது. இவங்க என்ன, நீ திமுக நோக்கி கேள்வி எழுப்பாத, இதான் இவங்க நோக்கம்.
அது ஒரே விஷயம், thirumavalavan பலவீனப்பட மாட்டாருங்க, நல்லா அவங்க புரிஞ்சுக்கிறேன்னு.
அவங்க அவங்க சொல்லணும்,
திமுக தான் பலவீனப்படும். ஏன் அப்படின்னா thirumavalavan யாருக்கான தலைவர்ன்றதுக்கு வந்து இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு நல்லா தெரியும், விளிம்பு மக்களுக்கு தெரியும், சிறுபான்மை மக்களுக்கு தெரியும்.
நல்லாவே தெரியும். ம் ம் ம்
நீ சொன்னதுனால வந்து அவர் பலவீனப்பட போறாரா? கிடையாது.
ம்
அவர் நூறு மடங்கு வளர்ந்து போய் கொண்டு இருக்கிறார். உலக அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
அவர் வந்து கீழே எல்லாம் போற வாய்ப்பு இல்லை.
இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்கள் நோக்கி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கேள்வி கேட்பதனால தான் vck வந்து இன்னும் பலமா அடைஞ்சுக்கு இருக்குது, அதிகமாக இருக்குது.
பலம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு.
நீங்க வந்து கேள்வி கேட்பதையே வந்து vck பலவீனப்பட்டுரும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, அப்ப நீங்க என்ன அட்ராசிட்டி செஞ்சாலும் வாயை மூடிக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி சொல்ல வராங்களா? அதான் சொல்ல, இவங்க நோக்கம் என்ன அப்படின்னா, அண்ணன் திருமாவர்கள் மேல கரிசனம் இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு, thirumavalavan முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் உழைச்சிருக்காருப்பா, அவருடைய உழைப்பை வீணடிச்சிடாங்க, நீங்க வந்து தவறுகள் இருக்க தான் செய்யும், அதுக்காக நீங்க வந்து வெளிப்படையா நீங்க பேசுனீங்க அப்படின்னா அப்ப vck பலவீனப்பட்டுறாதா?
ஆ ம்
இந்த மாதிரி வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு மைண்ட் செட்டு, போராளிகள் எல்லாத்தையுமே வந்து மழுங்கடிப்பதற்காக ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குறாங்க.
ஒரு நிர்பந்தப்படுத்துற நம்ம திமுக விட்டா வேற வழி இல்லை, திமுகவில் தான் நம்ம இருக்கணும்.
ஆ ஆ இப்ப என்ன கேக்குறேன்னா, உனக்கு அந்த அளவுக்கு உனக்கு அக்கறை இருந்துச்சு அப்படின்னா நீ நீ திராவிட முன்னேற்ற கழகத்தினும் கேள்வி எழுப்பு.
ஆனா அண்ணன் ஒரு ஆ நீ பேசு,
பட்டியல் சமுதாயம் மட்டும் தான் கேள்வி கேட்டே இருக்கணுமா? நீ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கேள்வி எழுப்பு, தமிழ்நாடு பலவீனம் அடைஞ்சிரும். அதனால வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா பிஜேபி வந்துருவாங்க, அதனால நீ திமுக வந்து பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதி வன்கொடுமைக்கு எதிராக நியாயமாக நடவடிக்கை எடுக்கப்பா அப்படின்னு சொல்லி திமுக சொல்லி நீ கடைசி வரைக்கும் இந்த அட்ர அந்த அட்வைஸை வந்து விசிகாக்காரங்களுக்கு நீ கேள்வி கேட்காத, நீ வந்து போராட்டம் பண்ணாதன்னு சொல்லிக்கிருக்க.
பிஜேபி வந்துருவாங்க, நுழைஞ்சிருவாங்க. நீ அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, நாங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
ஆ ம் நீ கொடிமரத்தை எடுப்ப, அதுக்காக விசிகாக்காரன் கேள்வி கேட்கக்கூடாது, கேட்டால் பலவீனப்பட்டுரும், பாஜக உள்ள வந்துடும்.
அவங்க அடித்தால் நீ கண்டுக்கிறாதீங்க, கேட்கக்கூடாது, உள்ள வந்துடும்.
அதே மாதிரி நீ வந்து பட்டியல் சமுதாய மக்கள் மீது சாதிய வன்கொடுமை நிகழ்த்தப்படுகின்ற பொழுது பாதிக்கப்பட்ட மக்கள் மேலேயே வழக்கு போடுவ, அதை நாங்கள் திருப்பி கேட்டா அப்படின்னா vck பலவீனம், ஆ அவங்களே ப குற்றம் சொல்லுவேன்.
வழக்கப்பட அவங்களே குற்றவாளின்டுவ குற்றவாளின்டுவ
அப்படி நாங்கள் திருப்பி கேட்டா அப்படின்னா vck பலவீனப்பட்டுரும், அதனால தமிழ்நாடு பலவீனப்பட்டுரும், அதனால தான் தி பாஜக உள்ள வந்துடும்.
திமுக தோத்துறேன் அதெல்லாம் வந்துரு.
அப்படி பண்ணாத.
என்ன அரசியல்,
அப்போ இவங்க நோக்கம் என்னன்னா, vck மேலே கரிசனம் படுற மாதிரியே காட்டிக்கிட்டு திமுகவை எந்த அளவுக்கு பலம் அடைய வைக்கணுமோ அந்த அளவுக்கு பலம் அடைய வைப்பதற்கான வேலையை பார்க்குறாங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
பொது சமுதாய மக்கள் மத்தியில் டிபேட்ஸ் உருவாயிடக்கூடாது, திமுக இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணியிருக்காப்பா அப்படின்ற மாதிரி டிபேட்ஸ் உருவாயிடக்கூடாதுன்னு பிளான் பண்ணுறாங்க. ஒன்றும் கிடையாது தலைவா, நம்ம இதை இன்னைக்கு பேச வேண்டிய தரவுகள் அதெல்லாம்.
ஆ
ஆனால் இந்த வீடியோ நாளைக்கு போடுவான்.
ஆ
அதாவது ஆதி திராவிட நலப்பள்ளிகள் இருக்கு இல்லையா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் சிஎம் ஆக பதவி ஏற்ற உடனேயே ஒரு லட்சம் பேர், ஒரு லட்சம் மாணவர்கள் இருந்தாங்க அந்த பள்ளியில்.
ஆமாம், சரி சரி.
எக்ஸாக்டாக சொல்கிறாங்க தொண்ணூத்தஞ்சாயிரம் மாணவர்கள்.
ஆ
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதனுடைய எண்ணிக்கை, மாணவருடைய எண்ணிக்கை எவ்வளோ பார்த்தோம்னா எண்பத்தி அஞ்சாயிரமா குறைஞ்சிருச்சு.
பத்தாயிரம் பேர் முன்னாடி போயிட்டானே.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா எண்பதாயிரம்.
ஆ
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வெறும் எழுபத்தி அஞ்சாயிரம்
அதைத்தானே பேப்பரில் போட்டுக்காங்க போன வாரம், கல்வியில பின்னாடி பதினாறாவது இடத்துக்கு தமிழ்நாடு வந்துருச்சுன்னு.
போட்டிருக்காங்களா? அப்ப ஆதி திராவிடர் மக்களுடைய பள்ளிகளுக்கு நீங்க என்ன முக்கியத்துவம் கொடுத்தீங்க? நீங்க
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன இருக்கு?
என்ன டெவலப் பண்ணியிருக்கிறீங்க?
No development.
பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமை இருக்கு இல்லையா, அந்த வன்ம வன்கொடுமையின் மீதான தண்டனை ரேஷியோ இருக்கு இல்லையா, அந்த தண்டனை ரேஷியோ பார்த்தோம்னா வெறும் மூணு சதவீதம், வெறும் மூணே மூணு சதவீதம்.
ஆமாம் ஆமாம். ஆ
அப்போ வந்து தொண்ணூத்தி ஏழு சதவீத குற்றவாளிகள் தப்பிச்சுக்கிறான். இந்த இதை யார் பொறுப்பேற்க முடியும்?
இதுக்கு யார் துணையா இருக்கிறா?
அப்போ பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ன பண்றீங்க?
இல்லை, இது யார் துணையா இருக்கா?
என்ன டிபேட்ஸ் நடத்துறீங்க? என்ன டிஃபென்ஸ் பண்றீங்க? என்ன பண்றீங்க? அப்ப நீங்க சாதியவாதிகளுக்கு ஆதரவாக போறீங்களா?
யார் பண்றது?
அப்ப நாங்க இதெல்லாம் நாங்க கேட்டோம் அப்படின்னா திருமாவளவன் முப்பத்தைந்து காண்ட ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு உருவாக்கி வைத்திருக்கின்றார், இந்த ஏசப்பாவுக்கு கரிசனம் இது பண்ற மாதிரி பிரசங்கம் பண்ற மாதிரி பண்ணியிருக்காங்க தலைவா.
அது நீங்கள் வந்து கேள்வியே கேட்கக்கூடாதுன்றது சொன்னது அந்த காலம், அது உங்கள் முப்பாட்டன் காலம், இது திருமா காலம்பா.
ஆ அதான். ஸோ கேட்பாங்க கேட்பாங்க அவர் என்ன எல்லாத்தையும் கேட்காம சொல்லிக்கிறாரு, கேளுங்கடா சொல்றாரு.
நீ கேட்காட்டி தம்பிகள் கேட்போம்ல. ஆ ஆ
ஸோ வந்து இது வந்து கரிசன அஜெண்டா. இந்த மாதிரி தான் வந்து ஒரு கரிசனம் மாதிரி அஜெண்டா வச்சுக்கிட்டு அப்போ இந்த மாதிரி சென்சிட்டிவாக பேசணுன்னே வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க இருக்கிற கடைநிலை தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆமாப்பா இந்த மாதிரிப்பா.
ஆ
அப்போ உளவியல் ரீதியாகவே அவனுடைய மைண்டுக்குள்ளே வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணுற வேலையை வந்து ஒரு அஜெண்டா வச்சு பார்க்குறாங்க.
இந்த அஜெண்டாவுக்கு தான் நான் திரும்ப அண்மையில் ஒரு மேடையில் பேட்டியில் கேட்டார், ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவில் வந்தால் நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க? அப்படி வருதுன்னா நாங்கள் இடையூறாக இருக்க மாட்டோம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எங்களுக்கான கேண்டிடேட்டை போட்டு நிப்பாட்டு போவோம் அப்படின்னாரு.
ம் ம்
ஒருவேளை அப்படி ஒரு சூழல் வந்தால் பிஜேபி அதிமுகவோட இருந்தால், இங்கே திமுகவோட பாமக வந்தால் திருமாவளவன் தலைமை தலைமையில் தமிழ்நாட்டில் ஒரு அணி உருவாகும், விஜய் தலைமையில் ஒரு அணி உருவாகும்.
உருவாகும். அதை அதைத்தான் அன்னைக்கு சூழலாக
திருமா அண்ணன் திருமாவளவன் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கம்யூனிஸ்ட் உட்பட பல்வேறு கட்சிகளை இணைத்து இவர் முதலமைச்சரா வந்து தலைமையில கூட ஒரு அணி உருவாவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு இருக்கு,
ம் வாய்ப்பு இருக்கு. அதுல ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நாங்க யாருடைய வெற்றியை தடுக்கின்ற எங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
சரிங்களா?
சின்னத்தை காப்பாற்றணும்ல.
ஆமா.
இப்பத்தே முப்பத்தஞ்சு ஆண்டு கால உழைப்பு உழைப்புன்னு பேசுறாங்களே, மீடியாவில் பேசுறாங்களே, ஐடி உட்காந்துக்கிட்டு பேசுறாங்களே, அந்த சின்ன அங்கீகார சின்னம் வாங்கியிருக்காரு, அந்த சின்னத்தை காப்பாத்துறதுக்கு அவர் போராட மாட்டாரா?
ம் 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 ம்
நீ ஆறு சீட்டு நாலு சீட்டு கொடுத்துட்டா எப்படா நாங்கள் பாதுகாக்கிறது,
போராடணும்ல. ஆமா, அவர் குறைஞ்சது ஆறு ஜெயிச்சாதானே வந்து அவர் வந்து சின்ன தக்க வைக்க முடியும்.
தக்க வைக்க முடியும்?
ஆமா, அப்ப நீ இதெல்லாம் பேசு.
ஆ
அண்ணன் திருமாவளவன் கரிசனம் இருக்கிற மாதிரி காட்டுகிற அவர்கள் இதை பேசு. விசிகாவுக்கு வந்து நீங்க வந்து ஒரு பதினஞ்சு சீட்டை கொடுங்கன்னு பேசு, இருபத்தாறு சீட்டை கொடுங்க பேசு.
இருபது சீட்டை கொடு கொடுங்க பேசி அவர் சின்னத்தை அங்கீகரிக்கட்டும், அதை செய்ய மாட்டாங்களா?
ஆ ஆ முப்பத்தைந்து ஆண்டு கால உழைப்பு, அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுத்து போங்க.
அவர் அன்டர் ஒரு ஆறு சீட்டு வாங்கிக்கங்க.
நாடா டே நல்லா அந்து பண்ணுறீங்களா நீங்கள்?
ம்
சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் தலைவா கரிசன அஜெண்டா அப்படின்னு சொல்லி அஜெண்டா வச்சிருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் மொத்தமாக வந்து ஒரு மூன்று அஜெண்டா வந்து திமுகவுடைய ஐடிவியும் சரி பாஜகவுடைய சங்கிகளும் சரி அவங்க வந்து கடைபிடிக்கிறாங்க. அதில் ஒரு அஜெண்டா, முதல் அஜெண்டா நரேட்டிவ் அஜெண்டா, ரெண்டாவது அஜெண்டா வந்து தனிமைப்படுத்தும் அஜெண்டா, மூன்றாவது வந்து கரிசன அஜெண்டா.
அஜெண்டா, மூணாவது கரிசன அஜெண்டா.
ஸோ இந்த அஜெண்டாக்கள் எல்லாத்தையுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தோழர்கள் வந்து தெள்ளத் தெளிவாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு களமாட வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த காணொலி. ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு இன்னும் பல அஜெண்டாக்கள்லாம் இருக்குது, அது வந்து அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம்.
அதில் குறிப்பாக வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணன் திருமா என்ன சொல்லுகிறாரோ அதற்கு ஏற்றது மாதிரி களம் அமைக்கணும்.
அது ஆமாம் ஆமாம் அந்த வேலையை மட்டும் பாருங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சம்ப வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம்.
இதுதான் மேட்ரு.
நன்றி, வணக்கம்.